கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மலந்தேன் கூட தாங்க எடுக்க போகிறோம். மரத்தை பிடிச்சிக்க, தூக்கு சட்டிங்களா சென்றாக தானே இருக்குது,
நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன். ம், வடியாதா?
பிடிச்சிக்கா. கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மலந்தேன் கூட தாங்க எடுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு பனை மரத்துலேருந்து ஓலை விழுந்துருக்குது, அதில் அப்படியே கட்டியிருக்குங்க. மொத்தமாகவே பனை மரத்து ஓலையில் தான் கட்டியிருக்குது. இடைஞ்செல்லாம் இந்த முள் இருக்கிறனால அதில் அப்படியே வெயிட்டு தாங்குற அளவுக்கு அது கட்டியிருக்குது. இன்றைக்கி இந்த இந்த தேனை எடுக்கிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இதே தேன் எடுக்கிற பந்தம்.
நீங்க போட முடியாதுங்க.
அட வாங்க, நாங்களே இருக்கோம்ல. அங்கே கெஸ்ட்டு யார் யார் வந்திருக்கான்னு பாருங்க.
கலந்தேன்ப்பா.
ஆ ஒரு
எங்க இருக்கு?
மலந்தேன்
என்ன கிடக்குது?
அது உள்ளே இருக்கு.
மலர்ந்து என்னவே அல்ல எப்படி
புகை மட்டும் வராது. ஆ கட் பண்ணி கட் பண்ணிடு. எப்படி வந்து பார்த்தீங்க? நேற்று பேசி ஓட்டினேன் ஒரு பையன், நம்ம பையன். பார்த்துக்கிங்களா? அங்கே இருக்கு, அந்த இருக்கு, கீழாப்பில் கிடக்குது. மூணு தான் நான் புகையை போடுறேன், நீங்கள் மேலே ஏறி கட்டி வெட்டிடுங்க.
ஏய், நான் இந்த தேனுக்கு நான் போக கீழே ஆளுங்க.
இல்லை
ஊரு தாங்க அது. நம்ம ஊருக்குலாம் அந்த இதெல்லாம் செட்டே ஆகும். போகவே மாட்டேன். போவோம், சாப்பிடுமா வருமா அது. இந்த மரம் ஏற வேலை நமக்கு தெரியவே தெரியாது.
மனோகர் ப்ரோ, இங்கே வாங்க கொஞ்சம். எனக்கு
நம்ம பசங்க வரலையா யாரும்?
யார் இருக்குங்க மேலே கீழே இருக்கிறது தான் கட்டணும். ஆ மேலே லைட்டாக.
ஏடா
ரொம்ப
எல்லா பெட்டோட வெட்டிக்கும் பெரிய
கறி போதும்ல அதில்?
ஆ
ஏன்னா கொஞ்சம் தானே போட போகிறோம் இதே.
ஆ ஆ இது தேவையில்ல அதுக்கு.
யாரையுமே கடிக்கல. அவரை மட்டும் வீட்டுக்கு போய் கதவை சாத்திட்டாங்க.
அவரை மட்டுமே.
அவரை மட்டுமே கட்டுது.
வீட்டுக்குள்ளேயும் போய் அவரை மட்டும் கடிச்சு ஆஸ்பத்திரி மீனாட்சி மிஷன் வச்சிருந்து காப்பாற்றி கொண்டாரு. பெரிய விஷயமா போச்சு.
சரி, நான் பின்னாடி வந்துடுவா.
வாண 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 குமார் வாண மனோகரனே வாங்க. காட்டு காட்டு ஓண்டு திருப்பி காட்டுறா, திருப்பி காட்டுறா. புகை ஏறுதா? ஓண்டு புகை ஏறுதா? தேன் இருக்கா என்னன்னு தெரியல. தேனையை காணு.
தேனே இல்லைங்க.
அந்த இருக்கு மேலே.
மேலே
மேலே அந்த இது இல்லையா, கொஞ்சம் தான் இருக்கு.
அது வெட்டி எடுக்கிறதா கொஞ்சம் அது சிரமமாக இருக்கு.
ஆ
சரி.
இந்தா நீ இதை பந்தத்தை பிடிச்சிக்க, வருவாங்க.
இந்த இந்தா இந்த அருவா
ஆ இந்த பந்தத்தை நீயே பிடிச்சிக்க ரெண்டையும். அங்கிட்டு தான் வரணுமா?
ரெண்டுமே பிடிச்சிக்கிறியா?
ஆ எட்டு நீ
எப்படி
வீடியோ எடுங்கண்ணே.
ம் ம்
மேலே கொஞ்சோண்டு இருக்கு, மட்டையோட எடுக்கலாம் ஹைட்டா.
நான் வெற்றில
இழு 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 நல்லா ஃபோர்ஸா இழு. இழுடா இழுடா.
ஓகேவா?
மனோரனே மட்டையை வாங்கலாமா?
இந்த வரேன். நான் கீழே போ.
கீழே தூக்கிச்சட்டி பிடிச்சிக்கடா.
அதுக்கு
ஆ
எங்கடா பரத்தை பிடிச்சிக்க. தூக்குச்சட்டிக்கல சென்றாக தானே இருக்கு,
நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன். ம் வடியாச்சா?
பிடிச்சிக்க.
ம் இதெல்லாம் இங்கே விடுவே. ஆ அழகாக எடுக்கிற கட் பண்ணிட்டு
இந்த அதை எடுத்துருவாங்க. அது முள்ளுகள் எல்லாம் கோர்த்துருக்கும் அப்படியே.
தூக்குச்சட்டியில் ஒழுகுதான் பாரு,
தூக்கிட்டு தான் இருக்குது. அண்ணா தூக்கிட்டு தானே விழுது?
ஆ ஆ விழுது விழுது. இந்த முள்ளு தான் தடுக்க போகுது.
நடுவில் முள்ளுதேன்.
ம் அது சி சின்ன சின்னமாக விட்டாட்டி.
இங்கே கூட நான் கட் பண்ணுறேன். தூச்சிட்டி பிடிச்சிக்கியா?
ஆ அது அப்படியே கீழே தூக்குச்சட்டுக்குள்ளே விழுவைடா.
தூச்சிட்டி தான் விழுகுது அது.